திருச்சிற்றம்பலம். 1000 மோதிரங்கள். ஆனந்த ராமாயணம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சீதையை தேடி கண்டுபிடிப்பதற்காக போனாரில்ல அசோகவனத்துக்கு. சீதையை பார்த்துட்டு திரும்பி வந்துகிட்டு இருந்தார் ஆஞ்சநேயர். தான் செய்கிற செயல்களெல்லாம் நினைச்சு பார்த்தார். அந்த சமயத்தில் அவருக்கு வந்தது ஒரு சின்ன கர்வம். அடாடா, எப்பேற்பட்ட காரியமெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன். சமுத்திரத்தையே தாண்டினேன், சீதை பிராட்டியை தேடி கண்டுபிடிச்சேன், ராவணனையே கண்டுபிடிச்சேன், அவனிடம் பேசினேன், அங்கே நெருப்பு வச்சு அரக்கரையெல்லாம் கதிகலங்க அழிச்சிட்டேன். இப்படியெல்லாம் தன்னை பற்றி பெருமையாக நினைச்சார் ஆஞ்சநேயர். உடனே அவரோட உள்ளத்தில் கர்வம் தோன்ற ஆரம்பிச்சுது. இதை பகவான் புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் ஆஞ்சநேயர் ரொம்ப பெருமையாக சிரிச்சுக்கிட்டே பலத்த கர்ஜனையோடு வந்துக்கிட்டு இருந்தார். வழியில் திடீர்னு அவருக்கு தாகம் எடுத்தது. உடனே தண்ணீர் குடிக்கணும் போல இருந்தது. என்ன பண்ணலாம்னு யோசிச்சார். அவர் நினச்சிக்கிட்டு இருந்த இடம் மகேந்திரமலை. சுற்றிலும் பார்த்தார். தண்ணீர் இருக்கிற இடம் எதுவும் தட்டுப்படலை. கொஞ்சம் தூரத்தில் ஒரு முனிவர் உட்கார்ந்துட்டு இருந்தார். ரொம்ப அமைதியாக அவர் உட்கார்ந்திருந்தார். ஆஞ்சநேயர் அவர்கிட்ட போனார். முனிவரே, நான் ராமபிரானுக்காக சீதையை தேடி கண்டுபிடிச்சிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப தாகமாக இருக்குது. தண்ணி இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா அது இருக்கிற இடத்தனாச்சும் காட்டுங்க, நான் போய் குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், குடிச்சிட்டு வரேன் என்னன்னார். முனிவர் தண்ணீர் இருக்கிற திசையை காட்டினார். ஆஞ்சநேயர் அங்கே புறப்பட்டார். போகிறதுக்கு முன்னால் சீதை அவர்கிட்ட கொடுத்த சூடாமணி, ராமனின் முத்திரை மோதிரம், பிரம்மதேவர் கொடுத்த ஒரு கடிதம், இந்த மூன்றையும் அந்த முனிவருக்கு முன்னாடி வச்சுட்டு தண்ணீர் குடிக்க போனார். கொஞ்சம் நேரத்தில் இன்னொரு குரங்கு அந்த பக்கமாக வந்தது. முனிவர் முன்னாடி இருந்த சூடாமணி, மோதிரம், கடிதம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு முனிவருக்கு பக்கத்தில் இருந்த கமண்டலத்துக்குள்ளே போட்டுட்டு போயிடுச்சு. முனிவர் அதையும் புன்னகையோடு பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். ஆஞ்சநேயர் தண்ணீர் குடிச்சிட்டு திரும்பி வந்து பார்த்தார். முனிவர் முன்னாடி வச்சிருந்த போன எதுவும் அங்கே இல்லை. பார்த்து பயந்துட்டார். முனிவரை கேட்டார். அவர் கமண்டலத்து பக்கம் உள்ளே காட்டினார். இவர் உடனே ஓடி போயிட்டு உள்ளே எட்டி பார்த்தார். உள்ளே பார்த்தா அவருக்கு ஒரே ஆச்சரியம். இவர் வச்சுட்டு போன மாதிரி ஆயிரக்கணக்கான மோதிரங்கள் கமண்டலுக்குள்ளே இருந்தது. ஹனுமான் குழம்பி போயிட்டார். முனிவரை பார்த்தார். சுவாமி, இவ்வளவு கிடக்குதே, இதில் நான் விட்டு போன மோதிரம் இது என்று கேட்டார். முனிவர் ரொம்ப நிதானமாக அலட்டிக்காமல் அதுக்கு பதில் சொன்னார். குழந்தாய், ராமாவதாரம் நடக்கின்ற காலங்களெல்லாம் சீதையை ராவணன் கவர்ந்து செல்றது. அதுக்கப்புறமா அனுமான் சீதையை கண்டுபிடிச்சு திரும்புகிறப்போ முத்திரை மோதிரத்தை என் கமலத்துக்குள்ளே போடுறது வழக்கம். அப்படி போட்ட மோதிரங்களன்னா இப்போ நீ கமலத்துக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னார். இது கேட்டவுடன் ஆஞ்சநேயருக்கு இந்த கர்வம் ஓடி போயிட்டுது. வெக்கத்தோடு முனிவரை பார்த்தார். சாமி, அப்படின்னா இது வரைக்கும் எத்தனை ராமர்கள் தோன்றியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். கமலத்துக்குள்ளே உள்ள மோதிரம் எத்தனைன்னு கணக்கு போடுறது முடியாத காரியம் சொன்னார் முனிவர். ஆஞ்சநேயர் யோசிச்சார். என்ன மாதிரி எத்தனையோ பேர் இந்த காரியத்துக்கு செஞ்சுருக்கிறாங்க. அவங்க அவளை விட பெரிய அப்படி நான் என்ன செஞ்சிட்டேன்னு நினைச்சார். அப்புறம் அங்கே தன் இருக்கிற இடத்துக்கு போனார்.
அவனோட சேர்ந்துட்டு ராமபிரான்கிட்ட போனார். வணங்கினார், கண் கலங்கினார். ஆசிரமத்தில் நடந்ததை எல்லாம் சொன்னார். எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் ராமர் சிரிச்சுக்கிட்டே உடனே ராமர் சொன்னார், முனிவர் உருவத்தில் வந்தது நான் தான். உன் நன்மைக்காக இந்த வேடிக்கையை செஞ்சேன், கவலைப்படாத, இதோ பார் என்ன. முனிவர் ஆசிரமத்தில் விட்டு வந்த மோதிரம் ராமர் கையில் ஒளி வீசி கொண்டிருந்தது. ஆஞ்சநேயர் அப்படியே தரையில் விழுந்து வணங்கினார். அதுக்கப்புறம் எந்த நிலைமையிலும் அவர் உள்ளத்திலே கர்வம் வரவே இல்லை. இந்த கதை எதுக்குன்னா, எந்த சமயத்திலும் மனசுக்குள்ளே கர்வம் இடம் கொடுத்தா கூடாது என்பதற்கு தான். பொறுமையை விட மேலான தவம் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட பெரிய ஆற்றல் ஒன்றும் ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்து வெற்றி படியில் நாம் காலடி எடுத்து வைக்கணும். முடிந்தவரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்வில் விடியட்டும். முக மகிழ்ச்சியோடு நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்குங்கள். இறைவன் அருள் புரியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.